ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ம BuyMote shopping ஆப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். This video sponsored by BuyMote e-shopping app. BuyMote e-shopping app is one of the best online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதில் போயும் நீங்கள் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணேன், ஒரு செம்மையாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், எல்லா பொருட்களுமே குவாலிட்டியாக இருந்துச்சு. நீங்களும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் நம்ம வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே பக்கத்தில் இருக்க கடையில் போய் தான் நம்ம வாங்குவோம். ஆனால் நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு மொபைல் மூலமாக டக்குன்னு வாங்குறதுக்கு இந்த இந்த ஆப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. First time பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பாசிப்பயிறு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி எடுத்துருக்கிறேன். கத்திரிக்காவை தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாசிப்பயிரை மூணு விசில் அளவுக்கு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நான் பாசிப்பயிறு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வச்சேன். நீங்களும் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ ஓரளவு பாதி அளவு மசிஞ்சு வந்ததும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம இந்த பாசிப்பயிறு குழம்பு வந்து கொஞ்சம் புளிக்குழம்பு மாதிரி நம்ம வைக்க போகிறோம், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பாசிப்பயிரை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குழைய விடாமல் வேக வச்சுக்கலாம். நான் ஒரு மூணு விசில் அளவுக்கு வேக வச்சேன். இப்போ இந்த மாதிரி காய் பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். நான் மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டும். இப்போ அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ காய் நல்லா வேகட்டும். மசாலாலாம் அந்த காயோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ நான் வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பயிரை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாசிப்பயிறு போட்டதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து வரட்டும். நீங்கள் கா பாசிப்பயிறு நல்லா நல்லா கொழைய வேக விட்டீங்க அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும் குழம்பு. இப்போ நான் தண்ணியாக வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அது கொதித்து வரட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொதித்து வருது. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு சூப்பரான பாசிப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.